அஸ்ஸலாமு அலைக்கும். நான் வந்து புல்மோட்டை நாலாம் வட்டாரத்தில் வசிச்சு வாரேன். நான் எங்களை வாப்பாவை விட நான் 2005லேருந்து இது வரைக்கும் எல்லாம் செய்து வாரேன். நாங்கள் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து செய்கிறோம். 2019லேருந்து இந்த காணிக்கு பிரச்சனை வர தொடங்கிட்டு, அதாவது 2019இல் இப்படி ஒரு சாது வந்து எங்களோட காணியையும் எங்களோட பக்கத்து காணியெல்லாம் பிடிச்சி பெரிய அடாவடித்தனம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அதுக்கு பிறகு ஒரு 2021இல் வந்து சிலை வச்சார். பெரிய சிலை ஒன்று வச்சு போட்டு நாங்கள் உழுத டெக்டர் டிரைவர் வயல்கார எங்களை சாட்சி அவரால் எல்லாரையும் கொண்டு ஜெயிலில் போட்டு அவருக்கு 3 மாதம் இதாண்டி ஃபைன் 3-4 லட்சம் ரூபா ஃபைன் கட்டினோர். மிஷின் டெக்டருக்கும் இதுக்கும் இடையில் 50 ரூபா 4000 ரூபா ஃபைன் கட்டி தான் வெட்டைக்கு விட்டவங்க. அப்படி பெரிய சிக்கல். அதிலேருந்து எங்களை வெள்ளாமை செய்யறதுக்கு விடுற இல்லை. நாங்கள் டெக்டர் கொண்டு வந்தால் போலீஸ் வந்துடுறாங்க. உடனே போலீஸை கொண்டு வந்து விட்டுடுறார், தோக்க கொண்டு வந்து வெடி வைக்கிற காட்டுறார், விரட்டுறார். அப்படிப்பட்ட சிக்கலில் நாங்கள் அதிலிருந்து 2021லேருந்து இது வரைக்கும் நாங்கள் என்ன செய்யலை இந்த வெள்ளாமை. அப்படி நாங்கள் பெரிய காலநிலை இதில் இருக்கிறோம். வேறு எங்களுக்கு தொழிலும் இல்லை. எங்களை தொழிலே பரம்பரை விவசாயம் தான். அப்படி இருந்து வர காலத்தில் இப்படியான அநியாயங்கள் நடக்குது. அல்லாவுக்காக இந்த புதிய அரசாங்கத்தை நாங்கள் எதிர்பார்த்து இந்த ஒரு வாக்குமூலத்தை அளிக்கிறோம். அல்லாவுக்காக இதுக்கு ஒரு நல்ல முடிவு எங்களுக்கு கிடைக்கும். இதை நாங்கள் மேலும் நல்லா எதிர்பார்க்கிறோம். புதிய அரசாங்கத்தில் புதிய மாற்றம் வரணும்னு பார்க்குறோம். அதை நீங்கள் தானே எங்களுக்கு செய்து தரணும். வேறு.